என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. ஐயோ இடி பழி வாங்கிருச்சு, ஐயோ சிபிஐ எங்களை இப்படி பழி வாங்குது, ஐயோ மோடி அரசியலுக்காக எங்களை இப்படி பழி வாங்குறாரு, இப்படிலாம் அடிக்கடி ஒப்பாரி வைக்கக்கூடிய நபர்கள் யாரு, சிப்பத்தியை கிரியேட் பண்ணக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னா திமுகவினர் தான். நாங்க எங்க இஷ்டத்துக்கு திருடுவோம், எங்க இஷ்டத்துக்கு கொள்ளையடிப்போம், எங்க இஷ்டத்துக்கு ஊழல் செய்வோம், எங்க இஷ்டத்துக்கு அராஜகம் செய்வோம், என்ன வேணும்னாலும் செய்வோம். எந்த ஏஜென்சியும் எங்களை வந்து கேட்கவே கூடாது. கேட்டீங்க ஐயோ மோடி இப்படி பழி வாங்குறாரே, பாசிச பாஜக பாசிசவாதிகள் இப்படி பண்றாங்களே, திராவிடத்தை எதுக்குறாங்களே, சனாதனத்தை நாம அழிக்காம விடக்கூடாது, கிளம்பிடுவாங்க. இப்படி சம்மந்தமே இருக்காது. எங்க வா, எதுக்கு ஒண்ணு இப்ப சிபிஐ வந்து பிடிச்சது, நீ என்ன ஜாதிகாரங்கிறதுக்காவா இல்ல என்ன திமுக காரங்கிறதுக்காவா, திருடுனே பிடிச்சது, ரைடு வந்தது, அதுக்கு என்ன உளறிட்டு இருக்க, இப்படிலாம் கேட்டீங்கன்னா பதிலே வராது. ஆனா அது பழி வாங்குதுன்னே வச்சுக்கோ. நீங்க என்ன ப்ரோ பண்றீங்க? உங்களோட கையில இருக்கக்கூடிய அரச இயந்திரத்தை வச்சு காவல்துறையை வச்சுக்கிட்டு எப்பேற்பட்ட படு பாதக செயல்களெல்லாம் திமுக செய்யுது. ஆனா செய்யறது முழுக்க பாசிசம் இவங்க அடுத்தவங்க மேல பழிய போட்டுட்டு என்னென்ன விதமான ஆக்டிங் எல்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கண்கூடா கடந்த காலகட்டங்கள்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அதை நிரூபிக்கக்கூடிய வகையிலான விஷயங்கள் நடந்ததுதான் இன்னைக்கு நாம பேச போறோம். ஒரு பக்கம் போலீஸை விட்டு ஆட்சிக்கு எதிரானவர்கள் மேல வழக்கு போடுறது, மிரட்டுறது, ஏகப்பட்ட வேலைகள் நடக்குது. இன்னொரு பக்கம் அறிவிக்கப்படாத போலீஸா திமுக காரங்களே கரவேட்டியை கட்டிட்டு களத்துல இறங்கிடுறானு. ஏய் என்ன தளபதியை எடுத்து பேசுறியா அப்படின்னு போற இடத்தெல்லாம் அடிக்கிறது. ஒரு மந்திரி மேடையில உட்காந்துட்டு ஜல்லிக்கட்டுல ஒரு க பெரிய அரசு அதிகாரியா தாமான்னு பேசுறது, இதெல்லாம் என்ன மாதிரியானதுன்னு தெரியல. அந்த வகையில நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடுல இந்த தொகுதியில தான் டிவிகேவை சேர்ந்த ஐஆர்எஸ் அதிகாரி, ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ் அதிகாரியான அருண்ராஜ் அவர்கள் போட்டியிடுவதற்கான ஆயத்த பணிகள் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட அருண்ராஜ் திருச்செங்கோடுல தான் நிக்க போறாரு அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு. இடையில விருகம்பாக்கம், சேலம் அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. இல்ல இல்ல திருச்செங்கோடுல தான் அவர் நிக்கிறார் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு. இதுக்காக ஒரு யங் டீமை இறக்கி விட்டுருக்காரு. தேர்தல் பணிகளை இப்பயே தொடங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இளைஞர்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, திருச்செங்கோடு பகுதியில என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடணும். அந்த கோலத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வாசகம் இருக்கு, எதை வேணாலும் ஸ்லோகன் மாதிரி எழுத சொல்லியிருக்காங்க. இது தளபதி பொங்கல், T V K Pongal, இப்படி ஒரு அஞ்சு வாசகங்கள் நீங்க கோலம் உங்க வீட்டுக்கு முன்னாடி போட்டுட்டு இந்த வாசகங்களை எழுதிட்டு அதோட ஒரு செல்ஃபி எடுத்து ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா எல்லா கோலத்திற்கும் சிறப்பு பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் மூலமா செய்திகள், சமூக வலைதளங்கள் மூலமா விளம்பரங்கள் அப்படிங்கிறது பண்ணப்பட்டுச்சு. அதனால பரிசு கொடுக்குறாங்க. எப்பவும் பொங்கல் கோலம் போட தான் போற போறோம் எல்லா வீட்லயும். அதுல டிவிகேன்னு எழுதுனா என்ன தப்பு அப்படின்னு நிறைய வீட்டுல திருச்செங்கோடு பகுதியில இது மாதிரி போட்டோஸ்லாம் கோலம்லாம் போட்டு வரைஞ்சி அடுத்து அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்துட்டு அந்த தெரு திமுக காரங்களுக்கு பொறுக்கல, என்னடா இது எல்லாம் கோலம் போட்டு வச்சிருக்காங்க, நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க போல இருக்கே, நம்ம தலையில மண் உளுத்து போகும் போல இருக்கே, நம்ம வாயில மண் அள்ளி போட்டுருவாங்க போல இருக்கே, தோத்துருவோம் போல இருக்கே, டெபாசிட் போயிடுவோம் போல இருக்கே, மக்கள் காரி துப்பிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயந்தாங்க. அதனால கோலம் போட மக்களை பூரா போய் மிரட்டுறாங்க. என்ன நீ பட்டு உன் இஷ்டத்துக்கு போட்டு வச்சிருக்க, என்ன ரோட்ல கோலம் போட்டினா ஒழுங்கா போட முடியா, உன் வீட்டுக்குள்ள போய் போட்டுக்க. என்ன கோலமே ரோட்ல போடுறதுதான்டாப்பா, எல்லாருமா வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடுறதுக்கு முன்னாடி இடம் விட்டு வச்சிருப்பாங்க. திமுக காரன் அங்க அங்க காலேஜ் கட்டி வச்சிருக்காங்க, ஏரியா ஆக்கிரமிச்சு அதெல்லாம் போய் கேட்க மாட்டாங்க. ரோட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டது இவங்களுக்கு பெரிய குற்றமாயி போச்சான். கோலம் போட்டது இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, டிவிகே அப்படின்னு போட்டது இவங்களுக்கு காண்டு. அதனால கோலம் போட்டவங்க எல்லாம் போய் மிரட்டி இருக்காங்க. இதுல அந்த அம்மா என்ன சொல்லுது, ஏங்க போட்டி வச்சு கோலம் போட போறாங்க, நாளைக்கு திமுக காரன் வந்து கோலம் போட்டி வச்சாலும் நாங்க கலந்துக்காதாங்க போறோம், கோலம் போட்டிங்க இதை ஏங்க அரசியலா பாக்குறீங்க, வந்து மிரட்டுறீங்க போறீங்க வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சாதாரண ஒரு கோலத்தை போய் மிரட்டி பிரச்சனை பண்ண போய் அந்த ஒட்டுமொத்த தெருவே திமுகவுக்கு எதிராக திரண்டு போச்சு. இப்படிதான் ஊப்பிங்க வந்து ஆர்வ கோளாறுல ஏதாவது செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேரை இழுத்து தெருவுல விட்டுறாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த தெருவையும் திமுக காரனை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கு, காரி துப்பிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு கொழுப்பு பாத்துங்க, ஒரு கோலம் போட்டாங்க அவங்க சௌகரியத்துக்கு போட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன அதுல இருக்கு பாத்துங்க. ஆட்சியும் அதிகாரம் இவர்கள்ட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாடு அவங்க அப்பன் வீட்டு சொத்து அப்படின்னு நினைச்சிட்டு போய் மிரட்டுறானுங்க. இதே ஸ்டாலின் மூஞ்ச முன்னாடி வரைஞ்சி வச்சிருந்து, சின்னவர் மூஞ்ச பின்னாடி வரைஞ்சி வச்சிருந்து வெல்லட்டும் திராவிட மாடல் அப்படின்னு எழுதி வச்சிருந்தா கிளு கிளுன்னு இருந்திருக்கும் உங்களுக்கு. நீங்க வாங்கி பொழைக்கிற இருநூறுல ஒரு பத்து இருபதை கொடுத்துருப்பீங்க. அப்படித்தானே இதை நம்மளால எடுத்துக்க முடியுது. ஒரு கோல போட்டி ஒரு பாரம்பரிய வழக்கம், இதுல கூட போயிட்டு நீங்க இன்னொருத்தன் பேரை பயன்படுத்த கூடாதுன்னு சொல்றீங்கன்னா உங்களெல்லாம் காரி துப்புனா கூட எச்சிலுக்கு அவமானம்னு சொல்லிட்டு துப்பாம கடந்து போயிட வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. சரி, ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் நான் மதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர். அவர் டிவி கேவை பத்தி அப்படி பேசுறார் இப்படி பேசுறார் அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள்ல அவர் சொன்னது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம விமர்சனத்தை முன் வைப்போம். இப்ப அவர் சொன்னது நடக்குமா நடக்காதான்னு தெரிஞ்சு நான் அதுக்குள்ள இன்டர்பியர் ஆக விரும்பல. என்ன அப்படின்னா, ஒருத்தர் திமுகவை எதிர்த்து பேசுறாரு அப்படிங்கிறதுக்காகவே அடிக்கிறீங்க பூந்து சகிட்டு மணி. எத்தனை கேஸ், ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இந்த நாலரை ஆண்டுக்குள்ள. இது கொடுமையோட உச்சம் என்னன்னா, அடிச்சு கையை உடைச்சிட்டீங்க ஜெயில வச்சு, குண்டாஸ் ரத்தாகுது, ரெண்டு நாள்ல அடுத்த குண்டாஸ் போடுறீங்க, அதையும் நீதிமன்றம் துப்பிருச்சு. இப்ப மறுபடியும் கைது செய்யறீங்க பொய் வழக்குல, நீதிமன்றம் முடியவே முடியாது, ஒரு யூடியூபர் முன்னாடி ஏண்டா சுத்திட்டு இருக்கீங்கன்னு அரசாங்கத்தை கண்டபடி கேட்டு உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஜாமீன் அப்படிங்கிறது கொடுத்துருச்சு. வெளியில வந்து சவுக்கு சங்கர் அதை விட கொடூரம், அவங்க வீட்டுல மலத்தை கலந்து ஊத்துனீங்க, அதெல்லாம் நடந்தது, அதெல்லாம் வைத்தறிச்சல். வெளியில வந்த உடனே தனக்கு என்னத்தையோ சாப்பாட்டுல கலந்து கொடுத்துட்டாங்க, ஸ்லோ பாய்சன் கொடுத்துட்டாங்கன்னு சவுக்கு சங்கர் சொன்னார். இதை நாம கடந்தும் போயிட முடியாது, ஆமான்னு சொல்லிட முடியாத மாதிரி ஒரு சிக்கலான சுச்சுவேஷன். ஏன்னா வெல்ல முடியாத பல மாவீரர்களோட கதை ஸ்லோ பாய்சனால் முடிக்கப்பட்ட வரலாறுகள் அப்படிங்கிறது வரலாறு முழுக்க கொட்டி கிடக்கு. அதனால இப்படியும் செய்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமானத்துக்கும் நம்மளால வர முடியுது. ஏன்னா முன்னெல்லாம் சொல்லுவாங்க, கைதியை கொண்டு போய் அடைச்சி வச்சுட்டு அவனை காலி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா தனி அறையில அடைச்சி வச்சு அந்த அறையை சுத்தி ப்ளீச்சிங் பவுடர் கொட்டி வச்சிருவாங்களாம் இரவு நேரத்துல. காலையில பார்த்தா எதுவுமே இருக்காதான், அவன் ஏந்திரிக்கிறதுக்குள்ள கம்ப்ளீட்டா அள்ளிடுவாங்களாம். இரவு முழுக்க அந்த ப்ளீச்சிங் பவுடரோட நெறிய சுவாசிச்சு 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 நுரையீரலே வீணா போயிடுமா. இதெல்லாம் சொல்லுவாங்க முன்னாடி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரியான வேலைகள்லாம் செய்து முன்னாடி வரலாறுல இருக்கு அப்படிங்கிறப்ப இதுவும் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் நம்மளால ஏத்துக்க முடியுது, நம்ப முடியுது. அவரோட பிளட்ல நிறைய வேரியேஷன் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஏற்கனவே அவர் வந்து ஒரு நீரிழிவு நோயாளி, ஒரு இதய நோயாளி, கிட்டத்தட்ட ஐம்பது வயதை கடந்த ஒருவர். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியான வியாதிகள் ஏற்கனவே இருக்கு, அதோட எதையாவது கலந்து எதையாவது கொடுத்துட்டோம் அப்படின்னா இயல்பா இயற்கையா மரணம் அடைஞ்ச மாதிரி ஆகி போயிடும். எவன் கேட்க போறான்? venkee rathinam மாதிரி எவனா ஒருத்தன் நாலு நாளை கத்தி வீடியோ போட்டு அஞ்சாவது நாள் அடுத்த கதையை பார்க்க போயிடுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில நடந்திருக்கு. இப்ப இந்த பொங்கல் நாள்ல ரெண்டு நாள் சவுக்கு மீடியா லீவ் அப்படின்னு இருந்தாரு. பட் நாலாவது நாளாக இன்னும் வீடியோக்கள் இல்லை. காரணம் என்னவென்றால் சவுக்கு சங்கருடைய உடல்நிலை மோசமடைந்திருக்கிறது. இதனால அவர் ஒரு தனியார் மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்கார். பெரிய அளவுல பயப்படுற மாதிரியோ அப்பெல்லாம் எதுவும் கிடையாது. பட் வீடியோ எடுக்க முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிற ஒரு செயல்பட முடியாத ஒரு நிலை அப்படிங்கிறது சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வந்திருக்கு. நாளைக்கோ நாளைக்கு மறுநாளோ வரதான் போறாரு, வீடியோ போடதான் போறாரு, கழுவி ஊத்துதான் போறாரு, காரி துப்பதான் போறாரு. பட் அதெல்லாம் நமக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா ஒரு ரெண்டு நாளாவது ஒண்ணு செயல்பட முடியாம வச்சுட்டோமே அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல. இதுலயும் பாத்தீங்கன்னா திமுக காரங்க கேட்பாங்க, இப்ப வந்து உடல்நிலையை கருத்தில் கொண்டுதான் அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டுச்சு, அது விசாரணைக்கு வர இருக்கு, அதனால போய் படுத்திருக்காரு அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒரு ஆளும் கட்சிக்கு எதிரான ஒருத்தர் எப்படா அவரை பிடிக்கலான்னு ஆளுங்கட்சி கங்கணம் கட்டிக்கிட்டு தெரியக்கூடிய ஒருத்தரை கூப்பிட்டு பொய்யாலாம் ஒரு மருத்துவமனையில, தனியார் மருத்துவமனையில அட்மிட் பண்ணவே மாட்டாங்க. அந்த மருத்துவமனைக்கு எந்த அளவுக்கு திமுக குடைச்சல் கொடுக்குங்கிறது மருத்துவமனைக்கு நல்லாவே தெரியும். அதனால மற்றவர்கள் விமர்சிக்கக்கூடிய மாதிரி இது ஒரு பொய்யான அட்மிஷன் அப்படின்லாம் கிடையாது. உண்மையிலேயே அவரோட உடல்நிலை அப்படிங்கிறது சரியில்லாததால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கார். அடுத்ததா அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறதுல ஒரு அஞ்சு பாயிண்ட கொடுத்திருக்காரு. நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூறு நாளா இருந்தது, அது திமுக நூத்தி ஐம்பது நாளா ஆக்குறேன்னுச்சு, ஆனா செய்யவே இல்லை. இப்ப மத்திய அரசே நூத்தி இருபத்தஞ்சு நாளா இருக்கு, அதை நூத்தி ஐம்பது நாளா மாத்தி தருவேன் அப்படின்னு ஒரு வரவேற்கத்தக்க அறிக்கையை கொடுத்திருக்காரு. இது வந்து கிராமப்புற மக்களோட வேலை வாய்ப்புக்கான அந்த வாழ்வாதாரத்துக்கான தேவையை உறுதி செய்யக்கூடிய ஒரு ஸ்கீம். இதை கண்டிப்பா சென்ட்ரல் கவர்மெண்டோட சப்போர்ட் இருந்தா ரொம்ப சுலபமாவே பண்ணி முடிச்சிடலாம். திமுக அதை செய்யறதுக்கான எந்த எல்லளவான நடவடிக்கையும் கடந்த காலகட்டங்கள்ல எடுக்கல அப்படிங்கிறப்ப இது ஒரு நல்ல அறிவிப்பு. அதே மாதிரி பெண்களுக்கு விடியல் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திமுக கொடுத்திருக்கு இல்லையா, ஆண்களுக்கும் இலவச பயண திட்டம், அரசு பேருந்துகளில் நகர பேருந்துகளில் ஆண்களுக்கும் இனி இலவச பயணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப மாநிலம் இருக்கக்கூடிய நிதி நிலையில ஸ்டாலின் மாதிரி ஒரு நிர்வாக திறனற்ற முதல்வரால ஒன்பது லட்சம் கோடி கடன்ல இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல இது சாத்தியமா அப்படின்னா ஆட்சிக்கு வந்த உடனடியா சாத்தியம் இல்லை அப்படின்னாலும் கூட படிப்படியா பின்னர் செய்யப்படலாம். இல்ல மத்திய அரசை அணுகி ஒரு தேவையான நிதியை பெற்று வருவாயை பெருக்கி அதன் மூலியமா செய்யக்கூடிய சாத்தியம் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி அம்மா ஸ்கூட்டி கடந்த ஆட்சி காலகட்டத்துல கொடுக்கப்பட்டு ஸ்டாலின் ஆட்சியால நிறுத்தப்பட்டுச்சு. அது மாதிரி அம்மா ஸ்கூட்டி வாங்கறதுக்காக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மானியம் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன் அப்படிங்கிற இதெல்லாம் சாத்தியம். மகளிருக்கான இந்த க கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு கட்டுமரம் பேர்ல ஒண்ணு கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, ஆயிரம் ரூபாய் அனைத்து மகளிருக்கும்னு சொல்லிட்டு இப்ப தகுதி வாய்ந்த மகளிருக்கு அப்படின்னாங்க. பட் அது கொடுக்கவும் முடியல, ஏதோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஓட்டுக்காக. இத குல விளக்கு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெயரை மாத்தி ஒவ்வொரு பெண்ணுக்கும் குடும்ப தலைவிக்கும் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் தரப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியில கொடுத்திருக்காரு. இதை மேலோட்டமா பார்த்தா இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியும். பட் அரசியலை தாண்டி கிராமப்புற மகளிர்கிட்ட இது பெரிய அளவுல போய் சேரும். எதனால இதை இப்ப உடனடியா அவசர கதியில அறிவிக்க வேண்டிய தேவை, தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பணி நடந்துட்டு இருக்கும்போது இப்ப அறிவிக்க வேண்டிய தேவை என்ன அப்படின்னா, இந்த திட்டங்கள் எல்லாமே தேர்தல் அறிக்கையில இருக்கு அப்படிங்கிறத திமுக தங்களோட ஸ்லீப்பர் செல் மூலமா மோப்பம் முடிச்சு இத அவர்களோட தேர்தல் அறிக்கையை முன்னாடியே விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்கான வேலைகளை திமுக செஞ்சுது. திமுக முதல்ல செஞ்சுட்டு அதிமுக திருப்பி இதை செஞ்சா எங்களோட தேர்தல் அறிக்கையை காப்பி அடிச்சுட்டாங்கன்னு திமுக சார்பில் சொல்லப்படும், அதுக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு தான் இந்த ஐந்து முக்கியமான தேர்தல் அறிக்கைகளை இன்னைக்கே கொடுத்துருவோம் அப்படின்னு நேத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள்ல அறிவிச்சிருக்காங்க. அந்த ஸ்லீப்பர் செல் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய வேலையில மத்திய உளவுத்துறை தொடர்ச்சியா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. விரைவில் கிட்டத்தட்ட ஒரு யூகத்துல சொல்லிடவே முடியும். பட் நம்மளா அந்த பத்த வச்சு போக வேண்டாம், கொஞ்சம் நாட்கள் போக போக அது யாருன்னு நானே கூட சொல்லிடுவேன். அந்த ஸ்லீப்பர் செல் விரட்டி அடிக்கப்படும் பட்சத்தில் என்டிஏ கூட்டணி இன்னும் வலுவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்டிஏ கூட்டணியில வர இருக்கு. இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் காத்திருப்போம். தொடர்ந்து பேசுவோம்.